இனியா ஆகாஷ் கூட தன்னை சேர்த்து வச்சு பேசினதை கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியாததுனால கோபத்துல நிதிஷோட வீட்டு வாசல் முன்னாடி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதை சுதாகர் வீடியோ ஆதாரமா எடுத்தது மட்டும் இல்லாம இனியாவுக்கு இந்த மாதிரி மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவங்க மேலேயே ஒரு குற்றத்தை எடுத்து சொல்ல, இதை கேட்டுட்டு முதல்ல ரொம்பவே வருத்தப்பட்ட இனியாவும் இந்த விஷயத்துல நம்ம இதுக்கப்புறமாவும் அமைதியா இருக்கக்கூடாதுன்னு தன்னோட மீடியால நிதிஷோட குடும்பம் தன்னோட குடும்பத்தை எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்கன்ற உண்மையை உடைச்சிடுறாங்க. இதை லைவா சுதாகரோட ஃபேமிலியுமே பார்த்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அடுத்த நாள் கோர்ட் ஹியரிங் தான் இருக்குல்ல, அப்ப இவளை பாத்துக்கலாம். டே நிதிஷ், இதுக்கப்புறமாவும் இவளோட பின்னாடி நீ போற வேலை வச்சுக்காத. முதல்ல அந்த ஆகாஷ்க்கும் இவளுக்கும் என்ன கள்ள தொடர்பு இருக்குன்றதுக்கான ஆதாரத்தை கொண்டு வர வேலையை பாரு. அப்பாடா, இப்பயாவது உங்க அப்பாவுக்கு இவெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தகுதியான ஆள் இல்லைன்றது தெரிய வந்துச்சு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். என்ன இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனாலதான் நம்மளோட குடும்பம் இந்த அளவுக்கு இப்போ அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. உடனே நிதிஷ், சரி இப்ப எல்லாரும் அமைதியா இருங்க, என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்னு அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்ப சுதாகரும், ஆமா இப்ப எங்க போற, ஏற்கனவே உன்னை பெயில்ல தான் வெளியே கூட்டிட்டு வந்திருக்கேன், மறுபடியும் ட்ரக்ஸ் அது இதுன்னு அதோட பக்கம் போன அப்புறம் ஆயுள் முழுக்க உங்க அம்மா தலைகீழ நின்னாலும் உன்னை கண்டிப்பா ஜெயிலேருந்து வெளியே கூட்டிட்டு வர நான் முயற்சி கூட பண்ண மாட்டேன். ஏன்னா உன்னை பார்த்து பார்த்து என்னோட பிஸ்னஸ் எல்லாமே அழிஞ்சது தான் மிச்சம். இதுக்கப்புறமாவும் நான் உனக்காக என் பிஸ்னஸை விட்டு கொடுக்க தயாராகவே இல்லை, புரியுதா இல்லையா? நிதிஷ் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்துட்டு, ஏ நிறுத்தையா, என்ன ஏதோ உன்னோட பிஸ்னஸ் உன்னோட பிஸ்னஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, முதல்ல இது எங்களோட பிஸ்னஸ், ஏதோ போனா போதுன்னு உன்னை எங்களோட குடும்பத்துக்குள்ளே சேர்த்து வச்சு மரியாதையும் கொடுத்துக்கிட்டு இருந்தா ஓவராக தான் போற. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை என்னை ஏதாவது திட்டுற மாதிரி பேசினா அவ்வளோதான், நான் இருக்கிற கடுப்புக்கு உன்னையும் சேர்த்து கொன்னாலும் கொன்றுவேன். அம்மா முதல்ல இந்த ஆளை டிவோர்ஸ் பண்ணுங்கம்மா, இந்த ஆளை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைம்மா, இவன் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் அந்த இனியாவோட வலையில போய் மாட்டியிருக்கவே மாட்டேன், இவ்வளோ கஷ்டமும் பட்டிருக்க மாட்டேன். யோ இதுக்கு மேலேயும் என்னை அதிகாரம் பண்ற அதிகாரம் உனக்கு கிடையாது, புரியுதா இல்லையா? சுதாகர் உடனே நிதிஷோட சட்டையை பிடிச்சி, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நான் உன் அப்பா. ஏ நீ ஒன்றும் என் அப்பா இல்லை, அது உனக்கு புரிய வருதா இல்லையா? உடனே சுதாகரோட மனைவியும், டே நிதிஷ் முதல்ல கொஞ்சம் பொறுமையா இருடா, எதுக்காகடா தேவையில்லாம அந்த இனியாவுக்காக நம்ம நமக்குள்ளேயே சண்டை போட்டுக்கணும், முதல்ல அவளோட கதையை முடிச்சு வச்சுட்டு அந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு அப்புறமா இங்க நீங்க உங்களோட மற்ற பிரச்சனையை பார்த்துக்கோங்க, இருக்கிற தலைவலியில நீங்க வேற சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல போங்க. டே நீ எங்க போகணுமோ போடா, இங்க பாருங்க உங்களுக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, போங்க அதை போய் பாருங்கன்னு ரெண்டு பேரையுமே விலக்கி விட்டுட்டு ரொம்பவே கோபத்தோட உடனடியா பாக்கியாவுக்கு கால் பண்ணி, சீ உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை, இந்த மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை பெத்து வளர்த்தது மட்டும் இல்லாம அதுக்காக கொஞ்சம் கூட அசிங்கப்படாம எங்களோட குடும்பத்தையே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை எதுவுமே கிடையாத, ஏதோ பாவம் போனா போதுன்னு என் பையனை உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஆனா வச்சதுக்கு எங்களை நல்லா வச்சு செஞ்சிட்டீங்கல்ல, பாருங்க நீங்க வேணா பாருங்க, இதுக்கப்புறமா உங்களோட பொண்ணும் சரி நீங்களும் சரி வெளியே தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு என்னால என்ன பண்ண முடியும்னு நான் பண்றேனான்னு இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா, இங்க பாருங்க தேவையில்லாம பேசாதீங்க.
உங்களால் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள், அதனால நாங்கள் தான் இந்த மாதிரியெல்லாம் பேசணும். இப்படி அசிங்கமான வேலையெல்லாம் பார்த்துட்டு எப்படி தான் உங்களாலலாம் இவ்வளோ தைரியமாக பேச முடியுதோ இல்லையோ. ச்சே, உங்களைக்கிட்டலாம் பேசவே எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது. முதல்ல ஃபோனை வைங்க. அதுக்கு நிதிஷோட அம்மாவோ, ஆமாம் ஆமாம் உங்களுக்குலாம் என்கிட்ட உங்கள் சம்மதிக்கிட்ட பேசலாம் அசிங்கமாக தான் இருக்கும். ஆனால் ஊர் முன்னாடி நடந்த விஷயத்த வெக்கமே இல்லாமல் சொல்கிறதுக்கெல்லாம் அசிங்கமாகவே இருக்காதுல்ல. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாமல் பேசுகிறீங்க. என்ன சொல்ல வரீங்க? ஊர் முன்னாடி யாரு என்ன சொன்னாங்க? உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரிலாம் பேசாதீங்க. இனியா லைவ் நியூஸில் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் நாங்களே கேட்டோம். ஏன் உங்கள் வீட்டில் இருக்க உங்களுக்கு தெரியாதா என்ன? உங்ககிட்ட சொல்லாமலா அவ எல்லா விஷயத்தையும் ஊரறிய வெக்கமே இல்லாமல் பேசியிருப்பா. சி, இந்த மாதிரி குடும்பத்தெல்லாம் நான் பார்த்ததே கிடையாதுப்பான்னு உடனடியாக ஃபோனை கட் பண்ண உடனே ஷாக்கான பாக்கியாவும் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு செல்விக்கிட்ட நடந்ததை சொல்ல, செல்வியும் அக்கா இவங்க சொல்கிறத பார்த்தா பாப்பா ஏதோ நியூஸில் ஏதோ சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கும் நீ பாப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறியா? இல்லை, கண்டிப்பாக இனியால அப்படி சொல்லியிருக்கவே மாட்டா. ஏன்னா நடந்த பிரச்சனையால் ஏற்கனவே நம்மளோட குடும்பத்துக்கு அவமானம்னு சொல்லிட்டு அவ தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அவெல்லாம் போய் எப்படி டிவி ஸ்டேஷனில் போயிட்டு இதெல்லாம் சொல்லியிருப்பா? ஒருவேளை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கோ? ஏன்னா நிதிஷோட குடும்பம் இந்த மாதிரி நம்மளையும் நம்மளோட குடும்பத்தையும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்லம்மா, அதுக்கான சரியான பதிலடியை நான் கொடுக்கணும்னு கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாலே, ஒருவேளை உண்மையை சொல்றதுக்காக அவளே அவளோட வாழ்க்கையோட கஷ்டமான பக்கத்தை எல்லாத்தையுமே உடைச்சிட்டாளா என்னன்னு பதட்டப்பட்டு உடனடியாக அவங்க இனியாவுக்கு கால் பண்ண, இனியாவும் என்னம்மா நியூஸ் பாத்தியா? நியூஸ் பாத்தியாவா? அப்ப நிதிஷோட அம்மா சொன்னது உண்மைதானா? நீ உண்மையாவே எல்லாத்தையுமே சொல்லிட்டியா? ஆமாம்மா. அப்போ நீ பார்க்கலையா? அவங்க தான் பார்த்து சொன்னாங்களா? சரி பரவாயில்ல, யாரு பார்க்கணும்னு நினைச்சனோ அவங்க பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறமா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுமா. ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல என்ன முழுசா நடந்துச்சு, நீ என்ன பண்ணுன்றதை என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா? அம்மா உன்கிட்ட சொல்றதுல என்னம்மா இருக்கு? நான் இப்போ வீட்டுக்கு தாம்மா வந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா டிவி ஸ்டேஷன்ல நான் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா அங்கே இருக்கவங்களே எனக்கு ஆஃப் டே லீவ் கொடுத்து அனுப்பிட்டாங்க. நீயும் வீட்டுக்கு வந்தால் நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் மனசு பாரமாக இருக்குமா. சரி சரி இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கிட்ட, செல்வி நீ ஏன்க்கா தயக்கத்தோட சொல்கிற? நான் ஹோட்டலை பார்த்துக்கிறேன், நீ முதல்ல வீட்டுக்கு போயிட்டு இனியா பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பாருக்கா. பார்த்துட்டு முடிஞ்சா எனக்கு கால் பண்ணி மட்டும் பாப்பா நல்லா இருக்கான்னு சொல்லுக்கா. ஏன்னா என் மனசும் ரொம்பவே கஷ்டமா இருக்குக்கா. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், ரொம்பவே thanks செல்வி, எல்லா நேரத்துலையும் எனக்கு உதவியா இருக்க. அட இதுல என்னக்கா இருக்கு, முதல்ல நீ கிளம்பு போ அப்படின்னு பாக்கியாவை அங்கிருந்து அனுப்பி வைக்க, பாக்கியாவும் வீட்டுக்கு போயிட்டு பதட்டத்தோட இனியாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியும், என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டு யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? அது வந்து அத்தை, இனியா சீக்கிரமாவே வீட்டுக்கு வரேன்னா அதனால தான் அவளுக்காக வந்தேன். ஓ அதனா பார்த்தேன், அவளுக்காகலாம் வருவேன், நீ எங்க எனக்காக வரப்போற? சரி இப்போ நீ எனக்காக வரலன்னு வருத்தப்படுறதை விட அட்லீஸ்ட் உன் பொண்ணுக்காக வந்திருக்கேன்றதுக்காக சந்தோஷமாவது பட்டுக்கிறேன். சரி உட்காரு. இல்லை இல்லை எனக்கு ஒரே ஒரு காஃபி மட்டும் போட்டு தந்துடுறியா? ஆ சரிங்க அத்தை, இதோ எடுத்துட்டு வந்துடுறேன்னு அவங்க காஃபி போட அங்கேருந்து கிளம்ப, ஆனால் கோபியும் அதுக்கப்புறமா.
ரொம்பவே பதட்டத்தோட வீட்டுக்கு வந்துட்டு, இனியா வந்தாளா என்ன? ஆள் ஆளுக்கு இனியாவுக்காக வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க, நான்லாம் உங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறேன். சரி இனியா வந்துகிட்டு இருக்காளாமா, பாக்கியாவும் இப்பதான் வந்து சொன்னா, நீ உட்காரு. இல்லை இல்லை இனியா வரட்டும்னு இனியாவுக்காக வாசல்லையே வெயிட் பண்ண ஈஸ்வரிக்கோ ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்குன்னு புரிய வந்துடுது. அதன்படியே கரெக்டா இனியா உள்ள வர இதை பார்த்துட்டு கோபி, வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். அப்பா எதுக்காக இப்ப தனியா பேசணும், என்ன பாட்டிக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட, என்ன பாட்டி நீங்க நியூஸ் எதுவும் பார்க்கலையே என்ன? நியூஸ்ல நம்ம குடும்பத்தை பத்தி தான் பரபரப்பா ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. என்ன இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? நம்ம குடும்பத்தை பத்தி நியூஸ்ல ஏதோ பரபரப்பா போயிட்டு இருக்கா. என்ன பாக்கியா, அதுக்காக தான் நீயும் கோபியும் இங்க வந்திருக்கீங்களா? என்கிட்ட என்னன்னு எதுவுமே சொல்லவே இல்லை. ஐயோ பாட்டி, அவங்களே நான் அப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை, அதனால தான் அவங்க ஷாக்ல இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கூட நியூஸ் ஓப்பன் பண்ணி பாருங்க, சுதாகரோட குடும்பத்தை பற்றி கிளி கிளின்னு கழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களாவே டிவி ஆன் பண்ண இதை பார்த்துட்டு பாக்கியாவும், இனியா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் நீ பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. என்னம்மா நான் இப்படி பண்றதாம்மா சரி, தேவையில்லாம நம்ம எதுக்காகமா பழிய சுமக்கணும்? தப்பு பண்ணது அவங்க, பயப்பட வேண்டியதும் பழிய சுமக்க வேண்டியதும் அவங்க தான். அதனால தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். கோபியும், ஆனா இப்படி சொன்னதுக்கு அப்புறமா உன்னோட வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சு பாத்தியா? இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையை பத்திலாம் எனக்கு யோசிக்கணும்னு தோணவே இல்லை. என் குடும்பத்துக்காக நான் இந்த ஒரு விஷயத்த கூடவா பண்ணக்கூடாது? ஈஸ்வரி உடனே, ஐயோ நீங்க எல்லாரும் ஏன் இப்படி புரியாமையே பேசிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கரெக்டா நியூஸை எட்டி பார்க்க அதுல தான் இனியா பண்ண தரமான சம்பவமே அவங்களுக்கு புரிய வருது. உடனே அதிர்ச்சியில வாய் மேல கை வச்ச ஈஸ்வரியை பார்த்த இனியாவும், என்ன பாட்டி இதுக்கெல்லாம் ஷாக் ஆகுறீங்க, இன்னும் நிறைய விஷயம் காத்துட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கப்புறமா நான்லாம் எல்லாத்துக்கும் அடங்கி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு கஷ்டத்தை கொடுத்த அவங்களுக்கு நான் தரமான பதிலடியை கொடுத்தே ஆவேன்னு தைரியமா பாக்கியாவை விட அதிகமாகவே கர்ஜித்து பேச இதை பார்த்துட்டு ஈஸ்வரி உடனடியாக இனியாவோட கன்னத்திலேயே பல்லார்னு ஒரு அறைய வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோபியும் பாக்கியாவும் ஆடி போய் நிற்க, ஆனால் இனியாவும், என்ன பாட்டி நீங்கள் இதை தான் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு இதை தவிர வேற என்ன தெரியும்? உங்களால் நான் மட்டும் இல்லை என் அம்மாவும் ஏன் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களும் நிறையவே கஷ்டப்பட்டுட்டோம். உங்களோட பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்காம அடங்கி அடங்கி போய் அவங்க பண்ண தப்பு எதையும் நான் பண்ண மாட்டேன். குறிப்பா அம்மா, நீங்க பாட்டியோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இவ்வளோ நாளா அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம அவங்கள அமைதியாவே ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அது முதல்ல தப்புமா. இதுக்கப்புறமா நான் எப்படி ஹேண்டில் பண்றேனோ அதை பாருங்கன்னு ஈஸ்வரி கிட்ட, இதுக்கு மேல என்னோட லைஃப்ல தலையிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, அதை நான் உங்ககிட்ட இருந்து எப்பவோ எடுத்துட்டேன். அதே சமயம் என்னை அடிக்கிறதுக்கான உரிமையும் உங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையும் நீங்க என்னோட நல்லதுக்காக பண்றேன் பண்றேன்னு சொல்லிட்டு என்னோட வாழ்க்கையை மொத்தமா நாசம் பண்ணது போதும். உங்களால நானும் இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையை தொலைக்கிறதா கிடையாதுன்னு சொல்லிட்டு கோபத்துல முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன்னால நம்மளோட குடும்பம் மானமே போச்சு, இனியா உடனே உங்களால என்னோட வாழ்க்கையே போச்சு, அதை விட இது அவ்வளோ பெருசு கிடையாதுன்னு ஈஸ்வரிய நேருக்கு நேராக எதிர்த்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு கோபியும் ஒரு சமயம் ஆடி போறாங்க. இருந்தாலும் மனசுக்குள்ள அம்மாவால தானே இவ்வளோ பிரச்சனையும் ஆரம்பமாச்சு, அதை இனியா அவ கையாலேயே முடிச்சு வைக்கட்டும்னு அமைதியா இருக்காங்க. ஸோ கைஸ், இனியா பண்ண இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? இனியா இப்பயாவது ஈஸ்வரிக்கு அவங்க பண்ற தப்பு எல்லாத்தையுமே புரிய வைப்பாங்களா? அதே சமயம் பாக்கியாவும் இதுக்கப்புறமாவது ஈஸ்வரியை எப்படி ஹேண்டில் பண்றதுன்றத அட்லீஸ்ட் இனியா கிட்ட இருந்தாவது கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.